தன்னுடைய மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஜாதகப்படி உன்னுடைய மகனுடைய ஆயுளுக்கு எதுவும் குறை இருக்குமான்னு ஆராய்ந்து பார்த்தேன். அப்படி ஆயுளுக்கு குறை உள்ள நிலைகள் இல்லை. ஆனால் அவனுக்கு அடிக்கடி காற்று சம்பந்தமான வலி, வேதனைகள் போன்றவைகள் தோன்றி உன் உள்ளத்தை குழப்பமாகிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அப்படி வராது, தைரியமா இருக்க சொல்லு. சரி, கரெக்ட். எந்த ஆபத்தும் வராது. அவனை நீடித்த ஆயுளோடு வாழ வச்சு தாரேன். நீ வச்சிருக்கக்கூடிய ஜவுளி சம்பந்தமான தொழிலையும் ஜெயிச்சு தாரேன். உனக்கு வரக்கூடிய முதலீடு சம்பந்தமான அத்தனையும் வாங்கி உன் பில்டிங்கும் உனக்கு சொந்தமாக்கி தாரேன். நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யம் பெறுவாய். அடுத்த உத்தரவுல இளைய பையனை பேசுவோம், ஆனந்தம் அடைவாய். கருப்பசாமி புனலூர், என்ன வேணும் உங்களுக்கு?
எல்லாம் நல்லா இருக்கணும், எனக்கு மக்கள் சுகமாയിട്ട് அருள் பொருளாகி கிட்டணும்.
நீங்க வெயிட் பண்ணுங்கண்ணே, பின்னாடி
அருள் அருள்னா எனக்கு அது பொருளாகி கிடக்கும். இவ்வளோ நாள் என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கு, என்னை ஆஸ்பத்திரி.
ஒரு வகையான தெய்வ சக்தி உன் குடும்பத்துக்குள்ள உண்டு. அந்த நாகதெய்வத்தின் சக்தி நிலையானதாக இல்லாமல் சில குழப்பங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போதைக்கு அதை சக்தியாக வச்சு சில அனுஷ்டானங்கள் செய்தால் உனக்கு பலாபலன் கிடைக்க வேண்டும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வா.
மக்கள் எல்லாரும் சப்போர்ட் செய்வாங்க.
உன்னுடைய மக்களை நல்ல உதவி செய்ய வைக்கிறேன். அந்த தெய்வமும் உனக்கு நின்று உதவி செய்யும். வச்சுக்கோ. என்ன நினைச்சு குங்குமம் அள்ளி கூடு, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. உனக்கு வருமானம் வரும். ஓடு, இந்தா அள்ளித்தாரேன். ஓகே கருப்பசாமி. ஆமா ஆமா, தேனி வீடு சம்பந்தமா மனக்குழப்பம் உடையவர் யார்? வீடு என்னப்பா வீடு? கால் விட்டு வாங்க. ஏ ஏ நீங்க வாங்க வாங்க.
ஐயா, குற்றாலம் பக்கம் வண்டி போகவே இல்லையா?
பக்கத்து ஊருக்கு போவாது, சாரல் வரட்டும். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
அமைதி.
ஒன்று இரண்டு மூன்று நாலு ஒன்னே கால் ஆண்டுகளாக வீடு கட்டணும்னு ஒரு பிளான் நடக்கு. வாஸ்தவமா? அதுக்கு இப்போதைக்கு இதுவரை பணத்தாலும் கிரகத்தாலும் தடை உண்டு. ஆனா இப்போ வரக்கூடிய ஆடியில் வரக்கூடிய வாஸ்துவில நீ முளை பிடிக்கிற, அது வந்து எட்டு ஒன்பது மாதத்துக்குள்ள வீடை புரிஸ் பண்ணி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இந்தா செல்வாக்கா இருந்துக்கா, நிறைய பண உதவி கிடைக்கும், ஜெயிச்சுக்கலாம். வேற என்னப்பா வேணும்? பௌர்ணமிக்கு வந்து கேட்கணும். பக்கத்துல குறுக்க வராது. இவன் யாரு? பக்கத்துல வாமா. எட்டி இருந்தா நான் எப்படி கொடுக்க முடியும்? இந்தா நல்லா இருங்க, ஐஸ்வர்யம் பெறுவாய் மக்களே. பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. தேனி சீலியம்பட்டி என்ன வேணும்? யாருக்கு? பையன் தானா கல்யாணம் முடிக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்றது? என்ன பண்றது? அவன் உள்ளத்துக்குள்ள அப்படி ஒண்ணு இருக்கு, புரியுதா? உங்களை மீறி நடக்கணுங்கிற விதியும் அவனுக்கு இருக்கிறது. எப்படியோ கல்யாணம் தான் நடக்கணும்னா அப்படியே விட்டுருவோம், நமக்கு மருமகளோட வீடு வந்து சேருவான். இல்லை நம்ம தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னா ஒரு முடிவு எடுக்கணும். என்ன செய்யலாம்? ஆ, நம்ம தான் முடிக்கணும். அவனு விரும்புகிற பொண்ணையே முடிச்சிருவோமா? பிரச்சனை இல்லையே. கால் வந்துட்டு வா, அசத்துவோம். இதை விட என்ன பண்ண போறோம்? நம்ம சொல்லிட்டு போறான். இந்தா எப்படியோ அவன் கல்யாணத்துக்கு சமைச்சு ஒரு முடிவுக்கு வந்தா போதும். ஏற்றுக்கிட வைக்கிறேன், முடிச்சு தாரேன், ஜெயிச்சு தாரேன்.
இப்போதைக்கு அங்கங்க ஓடி ஓடித்தான் தொழிலை பார்க்க வேண்டியிருக்கு. மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் விட்டு மாவட்டம் பார்க்கிறோம். ஒரு இடத்துல இருந்து நிலையா தொழிலை வளப்படுத்தி தந்தா போதுங்களா? பணமும் தாரேன், தொழிலும் தாரேன். எனக்கு சட்டைக்கு எத்தனை மீட்டர் தேவைப்படும் துணி?
ரெண்டே கால்.
எப்படி உனக்கு துல்லியமா தெரியும்? ஜவுளி வியாபாரமா? நல்லா இருப்பான். ஜெயிச்சுக்காங்க மக்களே, ஜெயிச்சுக்காங்க.
குலசாமி இருக்கும் சாமி.
இல்ல விலகி போயிருக்கு, அடுத்த வருஷம் வரும், வர வைப்பேன், போயிட்டு வாங்க. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? அப்படியா? One two three four five six seven eight nine ten. Vasudeva Nallur. என்னப்பா வேணும் உனக்கு? கால் வந்துட்டு வா. உட்கார். ஏன்னா உனக்கு ஒரு கண்ணெல்லாம் கரெக்டா தெரியுதா?
ஆ தெரியுது.
சில சமயத்துல ஒரு கண்ணு மட்டும் டபக்கு டபக்கு போடுது.
கொஞ்சம் கூர்மையாக தெரியும்.
பொறுமையா
எனக்கு கொஞ்சம் பொடிசாக இதாக இருந்தால் தெரியாது.
அதுக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் எடுத்தியா? மெடிக்கல் பிட்டில் அடிபட்டுறக்கூடாது, அதான் பார்த்தேன். கால் வந்துட்டு வா, மறைச்சிருவோம் வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், குணமா இருப்ப. அடுத்த மாதமே ரெடி ஆயிடுது. வெளிநாட்டுக்கு போ, ஓடு. ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, புரியுதா? உங்களையே இப்ப இழுத்து கிளாவி குழப்பம் நடந்துகிட்டு இருக்கும் வீட்டுக்குள்ள. அதனால இது சீர்படுத்த முடியுமா முடியாதா, இதனுடைய விளைவு ஏன் என்று குழப்பத்திற்காக தான் வந்திருக்கேன் நான். கால் விட்டுவாங்க. அதனால இந்த விஷயத்திலிருந்து உங்களை வெளிப்படுத்துவதற்கு இன்னும் இருபது நாட்கள் கால அவகாசம் இருக்கு. சனி பகவானுடைய கால சுழற்சியால் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை மாற்றி வழிவகுத்து தாரேன். பௌர்ணமிக்கு வந்து தாமரை பூவால மாலை போட்டு என்னை கேடு, வெற்றியாக்கி தரேன். பூமாலை சக்தியை ஆக்கி தரேன். குடும்ப வாழ்க்கையை பிரியாம காப்பாத்துறேன். நீ ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு, என்னன்னு கேளு. பக்கத்துல வா. பிள்ளைய பத்தி அவளுக்கு பிரச்சனை இல்லை. அவ கை கால் வாதம் வந்துடக்கூடாது, பக்காதம் வந்து வீட்டில் படுத்துடக்கூடாது, சமணக்காரி நம்மளை பேசிக்கிட்டு இருக்காளே அதுக்கு தக்கன திறந்துடக்கூடாது, பயப்படுறேன். காலில் விட்டுருவான். என்ன செய்யணும்? பௌர்ணமிக்கு வந்து சேரு, குடமா குடமாக்கி தந்துடுறேன், வெட்டியாக்கி தரேன். தீய சக்தியால் உருவானதுதான் அந்த பிரச்சனை, வெட்டியாக்கி.
அண்ணே அமைதியா இருங்கண்ணே.
பக்கத்துல வா, பக்கத்துல வாமா. சரி, ஜெயிச்சு தரேன், சரியாக்கிடுவோம், தைரியமா. மதுரை வைத்தியர் கருப்பசாமி நீங்க நேரம் இவருக்கு சாமி உத்தரவு கொடுத்துருக்கு. இவர்கிட்ட நிறைய மருந்து இருக்கு. கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி சம்பந்தமான மருந்தெல்லாம் இவர் வச்சிருக்காரு. எல்லாமே நல்லா தயாரிச்சு வச்சிருக்காரு. உண்மையான மருந்து இப்ப கூட கையில கொண்டு வந்திருக்காரு. யாருனாலும் பயனடைந்துக்காங்க. இவருடைய வாழ்க்கையை சாமி நிம்மதியாக்கி தரணும்னு உத்தரவு கொடுத்துருச்சு. இனிமேல் இவருடைய குடும்ப வாழ்க்கையில குழப்பமே வராதான். காலம் விட்டு வரலாம். இந்தாப்பா வெற்றி ஆகிட்டாங்க. ஒரு மருந்தை கொடுங்க எனக்கு முதல்ல. உடனே லேட்டு தான் பார்த்தாங்க. ராம்நாடு பாஸ்போர்ட் யார் எடுத்து வச்சிருக்கா? பாஸ்போர்டு உன்னுடைய எல்லையில நான் கருப்பசாமி இருக்கேன்டா. இது யாரு? உன் எல்லையில நான் கருப்பசாமி இருக்கேன். இப்ப ரெண்டரை வருஷமா உன்னுடைய தொழில மன வருத்தமும் பிரச்சனையும் நடக்கும். வீட்டுக்குள்ள வாழக்கூடிய வாழ்க்கையிலும் மன அமைதி முறை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தமா முயற்சி பண்ணியிருக்க. ஆனா அதுல உனக்கு இன்னும் நல்ல பதில் வந்து சேரல. அது ஏமாற்றம் ஆயிருமா, சரியா நடக்குமா என்பது ஒரு கேள்வி. வேற என்ன வேணும்? எந்த பொண்ணு? கால் வா. அதான் வாழ்க்கையிலேயே பிரச்சனை நடக்கும். தாப்பன பக்கத்துல வச்சு கேட்கானே, எப்படி விளக்க சொல்ல இருக்கலாமா? இப்ப அந்த பொண்ணு தான் வேணுமா, வேற பொண்ணு வேணுமாடா? பிடிச்சா ஒரே பிடி, குரங்கு பிடி, அப்படித்தானே? அப்ப நீ அங்கிட்டு போய் காப்பா, நானும் ஒண்ணு கொஞ்சம் பேசிக்கிறோம். நீ கால் வந்துட்டு வாப்பா. அப்படியா? யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா, சாமி தான் முடிச்சு வச்சாருன்னு பிரச்சனை வந்துடக்கூடாது. முன்னேற்றமும் ஒரு தடையா இருக்கு. அதனால வெளிநாட்டுக்கு போகுமா, இங்கேயே எதுவும் வேலை கிடைக்குமா அப்படிங்கிற மனக்குழப்பம். நீ இங்க இருந்தா ஒரு பொம்பளையிட்ட பெய்வியா, அதனால நீ வந்து வெளிநாட்டுக்கு தான் பண்ணுவோம் உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு தாத்தா போல யார்கிட்டயோ பணம் இதுக்கு முன்னால கொடுத்துருக்காரு, திருப்பி வரலையாம்லா? இந்தா அதை வர வச்சு தரேன். வேற என்ன கேட்கணும்பா? கம்பெனி நல்ல கம்பெனி ப்ராஜெக்ட் வந்தாச்சு, ஆர்டர் ஆயிடுது. ஓடிப்போ, பத்திரமா நீ பக்கத்துல வரணும். எனக்கு முடியாது, எனக்கு முடியாது. பிளாஸ்டிக்கோட தூரக்குடி கருப்பசாமி. ஆமா. இன்னொரு தடவை கால். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. உன் மகன் உனக்கு ஏற்குமாறா நடந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு சப்போர்ட்டா உன் பொண்டாட்டியும் நடக்கான். அதனால உன்னை குற்றவாளி ஆக்கி வெளியே தள்ளலாம்னு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. காலம் வா.
ஆனா உன் சொல்ல கேட்டாச்சுன்னா குடும்பம் நல்லாயிரும். இந்த ரெண்டு பையனும் என் சொல்ல கேட்க மாட்டேங்குது. ஒரு வழி பண்ணி எப்படியாவது திருத்தி தந்துருங்க ஐயா, எனக்கு வேற வழி இல்ல, அவன் திருந்திட்டா போதும் நான் நல்லாயிரும் நீ சொல்லுத. கால் விட்டுவா. அவனை திருத்தி இருந்தா போதும்ல, அவன் பேரை சொல்லுடா. பிச்சை செல்வம். இந்தா அடங்கி நடப்பான், இனிமே வீட்டுக்குள்ள பிரச்சனை வராது, தெளிவா இருக்கும். போ. அடுத்து பேசுறேன். அதே விளாத்தி குளம் இல்லை, புருஷனை பத்தி குழப்பம் யாருக்கு? கருப்பசாமி. அப்படியா? கேட்டு பாக்குறேன். கடன்கள் மனவேதனையை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? வா, கால் வந்துட்டு வா.
ஓட்ட நேரம் கேட்கலாம். இந்த வலி நிவாரணம் முன்னாடி வாங்க.
விளாத்தி குளத்துல எந்த இடம்? உங்க ஊர் எல்லைக்குள்ள போன என் தங்கச்சி காளி இருக்காள, பத்திரகாளியா? ம், அந்த எல்லைக்குள்ள தொடரமாடன்னு ஒரு மாடசாமியும் வராரு. நான் கருப்பசாமியும் ஒரு காட்டு காவல்ல உட்கார்ந்துருக்கேன். இப்போ சுமார் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால இடம் நிலம் சம்பந்தமாக கொஞ்சம் மனக்கோளாறும் பகைமையும் உங்க குடும்பத்துல தோன்றுச்சான். அதுல கோர்ட்டு நாட்டு மூலமா பிரச்சனை வந்து உங்களுக்கு தீர்ப்பு தெளிவா கிடைக்காம நீங்க பாதிக்கப்பட்டீங்களாம். பார்த்தோமா? இப்பவும் அந்த டாக்குமெண்ட் தான் இருக்கே தவிர அந்த இடத்தை உங்களால பூர்ணமா அனுபவிக்க முடியலையா? உண்மைதானடா செல்லம்? கால் விட்டாங்க. அதனால இப்போ உங்க குடும்பத்துக்குள்ள தொழிலை சரியா பார்க்க முடியாம அவசியம் இல்லாம பணம் எல்லாம் இழக்கப்பட்டு ஏமாந்துருக்கீங்க. அதனால இப்ப கடன் பட்டிருக்கவும் செய்திய. இந்த சூழ்நிலைக்கு காரணம் என்னன்னு கேட்டா கிரகம் ஒரு காரணம். இந்த நிலைமையிலிருந்து மாத்தி தரேன். உனக்கு புதுமையா ஒரு தொழிலுக்கு வழிவகுக்கணும்னு ஒரு நிலைமை வந்திருக்கு. என்ன செய்யணும் உனக்கு? உனக்கு படிப்புக்கு ஏத்தாப்புலதான் தொழில் கிடைக்கும். நீ சுயமா தொழில் வைக்கக்கூடிய பாக்கியம் உனக்கு இல்லை, அது இவனுக்கு இருக்கு. புரியுதா? ஆனா உனக்கு அரசாங்கத்தால கிடைக்கக்கூடியது அறுபது சதவீதம் லாபம் கிடைக்கும். தனியார்ல கிடைக்கக்கூடியது தொண்ணூறு சதவீதம் கிடைக்கும். உனக்கு எது வேணும்? காரணம்,
அதான் அவன் சொன்னான். ஒரு பத்து ஸ்கூல் சொன்னான். சிகையும்
நீ நினைக்கிற கம்பெனி கிடைக்கும், நீ நினைக்கிற தொழில் அமையும், தான் வெற்றி அடைவாய். ஆசை உனக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசை திடீர்னு வந்துடும். என்ன கேட்காம போயிடாத, சரியா? என்ன கேட்டு என்ன கேட்டுட்டு போடா. கோடி ரூபா தருவாடா, நீ உழைக்கிற வேற மாதிரி வருடா. புரியுதா? கால் விட்டுவாங்க சின்ன மக்களே. நீ இருடா சின்ன குட்டி பேரு. அமைதி.
வா இந்தாப்பா, கடனை தீர்த்து தாரேன். தம்பி இங்க வாடா. இவனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டியா? இவனுக்கு முடிச்சிட்டியா? எதையும் உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? போன் வச்சிருக்கல?
போட்டோ கடையில் தான் வச்சுருப்பாங்க.
ஆ, போன் டெய்லி விடிய விடிய பார்க்க எவ்வளோ பார்க்க?
கடையில் கடையில் இருக்கு. கீழே வச்சுருப்பாங்க. இந்த இருக்கு. எடுங்க பாஸ்.
ஆ, பார்த்துட்டு தானே இருக்க? நல்லா இருக்கா? சரிடா. இல்லை, இவன் அம்சத்துல வந்து இவன் லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கிறதுக்கு பிறந்திருக்கான். அதனால இவனுக்கு அந்த அம்சம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கான செல்லம். அதனால நம்ம கொஞ்சம் இவனை திருத்திக்கிறது நல்லது, சரியா? அதனால அந்த ஆசையை கொஞ்சம் அணை போட்டு வச்சுக்கா, மாட்டிக்கிட்டு முடிச்சிடக்கூடாது. வாழும் பொழுது பார்த்துக்கிடுவோம், சரியாப்பா? நல்லா இரு, ஐஸ்வர்யமா இருடா, நல்லா இரு, உயர்வா இருக்கு. இந்தா நினைச்சது நடக்கும், சந்தோஷப்படு. வாமா, உன் ஆரோக்கியத்தை பத்தி பிரச்சனை இல்லாம ஆக்கி தரேன், வா சீக்கிரம் வா செல்லம். இந்தா என்னைக்கு உயர்வு இருப்பார் சொல்லுவாங்க.
எத்தனை நாள்
உனக்கு நம்ம சொந்தக்காரங்க ஓயாம ஏச்சி பேச்சு விழுந்துகிட்டு இருக்கு, சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதுல எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வராது.
சாயந்தரம் இப்போ கொடுக்காத.
கருப்பசாமி விளாத்தி குளம் இங்க வாங்க, பக்கத்துல வா. என்னப்பா செய்யணும் உங்களுக்கு? என்னடா செய்யணும்? என்ன பாக்குற? வா. நீ இப்ப நடத்தக்கூடிய இடத்த ரெண்டு பேரும் மாத்ததுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்காண்டா. எங்காதுக்கு வந்துருச்சுடா, புரியுதா? அதுல இடைஞ்சல் இல்லாம உனக்கு நடத்தி தாரேன். இன்னும் ஓராண்டு காலத்துக்கு இந்த தொழிலை நீ பாரு. அடுத்து உனக்கு நிறைய கஸ்டமர்களை கொண்டு வந்து விட்டு வெளியில டெலிவரி பண்ணக்கூடிய அளவுக்கு உனக்கு வழிவகுத்து தாரேன், புரியுதா? இப்ப நீ கொஞ்சம் கடன் பட்டிருக்க, அந்த கடனையும் தீர்த்து அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வேண்டிய வழியை பண்ணித்தாரேன். தெளிவா நடத்திக்கா, வெற்றி அடைஞ்சுக்கா. குடியிருக்கிறதுக்கு உரிமையான ஒரு வீடு வாங்கி தந்தேன்.
இந்த இந்த சேனா
இந்தாடா என் செல்லம், நல்லா இருக்கு. உனக்கு என்ன வேணும் மகனே? அதுக்கு நான் அள்ளி தந்துட்டேன், நீ கவலைப்படாம இரு. வெற்றி ஆக்கிடுவோம். ஒரு முறை வடபழனி முருகனை போய் சந்தோஷமா கும்பிட்டு வந்திருக்க, ஏன் பேர சொல்லி இந்தா.
ஒரு மாசம் அவங்க ஏன்னா ரொம்ப நாளா
ஒரு வருஷத்துக்கு இப்படித்தான் ஓட்டுவீங்க. அதுக்கு பிறகுதான் சொந்த கடை வரும்.
இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
அப்படி கடன் படாம காப்பாத்தி தரேன், வியாபாரத்தை நல்லா ஆக்கி தரேன்.
ஆர்மிக்கு போகிறேன்.
குட்டியை கொண்டா, குட்டியை கொண்டா.
ஆ, வேண்டாம், இப்போ டைம் பார்ப்போம் அப்படின்னு.
இந்தா செல்வாக்கா உனக்கு வாத நீர் இறக்கத்தால கால் வலி நடந்துகிட்டு இருக்கு. அதனால ஆயுர்வேதிக் வைத்தியம் தான் சரியாகும். அந்த வைத்தியத்தை போய் மருந்தை வாங்கிட்டு இன்னையிலிருந்து வலி இருக்காது.
ஃபஸ்ட்டு இதில் ஃபைவ் ரெண்டாவது அட்டவணை போட்டிருக்கேன்.
ஓடு,
இன்னும் ஃபிசிக்கல் இருக்கு, எக்ஸாம் இருக்கு.
இப்ப வாங்கிக்கா, சரியாயிடும். ஓடு மகளே.
போட்டுருமா?
வைத்தியர் எங்கேயா இருக்கிறது? இந்த அம்மா வருது, குடும்பியா
அப்படியா?
நல்லா இருக்கா? சில பேரை மனம் கோணாம தொழில பாரு. என் போட்டா வாங்கிட்டு வா, போட்டா கொடுங்க என் பிள்ளைக்கு.
வாங்க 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 வாங்க.
மாரி என்ன போட்டோ எங்க இவ்வளோ தூங்காதீங்க, உள்ளாங்க.
கோடிக்கணக்கான ரூபாயா அவனை நம்பாத, அவனுக்கு எதுக்கும் உதவி செய்யாத, சரியா?
எரிஞ்சிருவேன்.
அவனை விலைக்கு போறது ரொம்ப நல்லது.
இவ்வளோ விலைக்கு வித்துருக்கு.
நம்பாதடா, சில பேரை நம்பாத. அம்மா போட்டா வாங்கிட்டு போடா, கடையில போட்டா வச்சுதான் நீ அந்த வைத்தியரை பிடிச்சுக்காமா போ. கருப்பசாமி மாமா யாரு? சாத்தூர், கோயில்பட்டி சாத்தூர் யாரு?
அப்படி வாங்க.
என்ன செய்யணும்? என்ன சொல்லிருந்த ஐயா? இவர் யாரு? புரியல. உங்க யாருக்கு உட்கார சொன்னா? அதான் யாருக்கு சொல்லணும்னு கேட்கதான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். சாத்தூர் நாட்கள பத்து வரையும் உட்கார வச்சு மீட்டிங்கா போட முடியும்? கால் எடுத்துவாங்க. அட்டட்டா பொட்டட்டாவா? பொன்மானை தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் போன நேரம் அந்த மானங்கு இல்லை, அந்த மான் போன மாயம் என்ன ராசாத்தி. என் மகன் ஒரு தப்பும் செய்ய மாட்டான், உத்தமை. என் மகன் ஒரு தப்பு செய்ய மாட்டான். இப்போ உன் மகனை பத்தி சொன்னா என் பையன் அப்படி இல்லையே என்கிட்ட சொல்ல மாட்டேன். ஒரு பொம்பளைக்கு பின்னால போயிட்டு தானே வந்திருக்கான், புரியுதா உனக்கு? அதனால எப்படியோ தப்பிச்சிட்டான். இப்ப அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறது நல்லதுங்கிற முடிவுக்கு நீ வந்திருக்க. ஆனா ஒரு வருட காலமா ஒரு டிராமாவே நடந்திருக்கு வீட்டுக்குள்ள. சரிண்ணா? நைட்ல ரொம்ப நேரம் கழிச்சு என் பிள்ளை வீட்டுக்கு வருவான். எங்க போறான்னு கேட்டா எங்க போறான் உனக்கு என்ன வீட்டுக்கு வந்துட்டோம்ல.
சொன்னானா கடைசியில போனவனை பார்த்தா ஐயா டூர் போற மாதிரி போயிட்டு போயிட்டு வருவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் சனி பகவான் போகாத இடத்தெல்லாம் போக வச்சு தள்ளி எடுத்து கொண்டு வந்து வண்டியை ஒரு ஒக்கக்கூடிய இடத்துல கொண்டு வந்து விட்டாச்சு. இப்ப கல்யாணத்தை முடிக்கணும். அவருக்கு ஒரு வழியை பண்ணி விட்டுட்டா நீ சிவனேன்னு ஒதுக்கிக்கலாம்னு நினைக்கிற. அதான முடிச்சு தரணும். கால் விட்டுவா. அப்படியா? இப்போ உன் பையனுக்கு கல்யாணம் தை மாசம் தான் நடக்கும்டா. நடக்கும். சொந்தத்துல பொண்ணு இல்லை, அவனா ஒரு பொண்ணை கூட்டு வந்தா ஏத்துக்கலாமா? நம்ம தான் கொண்டு வந்து விடணுமா? அப்ப நான் இவ்வளவு நேரம் கதையா சொல்லிக்கிட்டு இருந்தேன், உண்மைதானே சொன்னேன். அதனால தை மாதத்துல கல்யாணத்தை நடத்தி வைக்க தைரியமா இரு. அது கூட உனக்கு பணமும் தந்துடுறேன். இப்ப நீ கடன் பட்டு இருக்க, அதே மாதிரி நீ போற இடங்கள வியாபாரம் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. பார்க்காங்க உனக்கு எடுக்க மாட்டேங்காங்க, டென்ஷனா இருக்கு. வீணா அலைதான் வீணா கிடந்து நொந்துட்டு கிடக்கும். அதனால உனக்கு வியாபாரத்தை விருத்தியாக்கி தரேன். இந்தா போற இடம் பொண்ணா விளையும் என்ன நினைச்சுக்கா. என் பணத்தை வாங்கி உன் பாக்கெட்ல வச்சுக்கா, மக்கள் கூப்பிடுவாங்க, வியாபாரத்தை பண்ணிக்கா. ஓடு. கருப்பசாமி கோயில்பட்டி பாப்பா கால் பாப்பா என் செல்லம் கோயில்பட்டியாடா? சரி, புள்ளைய பத்தி உங்க மனசுல ஒரு கவலை ஓடிக்கிட்டு இருக்க, என்னது மாதிரி? அதுக்கு நீங்க முன்னக்கூட்டி நீங்க என்ன வந்து பாத்துருக்க வேண்டாமா என் செல்லம்? நீ வைத்தியம் பார்க்கும் பொழுதே ஜோதிடத்தை பத்தி எதுவும் ஆராய்ச்சி பண்ணியா? அது உனக்கு முழுமையாகலையே. அது கொஞ்சமாவது பார்த்துக்க வேண்டாங்க. பொருத்தம் இருக்கா இல்லையான்னு எல்லாம் பார்த்துட்டேன். ஸ்கின் டிசீஸுக்கு எதுவும் மருந்து வச்சிருக்கியா கையில? தோல் நோய்க்கு இப்ப இல்ல. அந்த மருந்துல யாராவது ஜெயிச்சிருக்கீங்களா நீங்க ஹோமியோபதியில? அப்படியா? அந்த வெள்ளை வெள்ளையா விழுத அதுக்கு மருந்து இருக்கா? மருந்து இருக்கு நோய்க்கு.
என்ன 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 உள்ள வராங்கண்ணே?
நோய்க்கு அம்மா நம்ம கவர்னர் சதாசிவ ஐயா உயிர் இருக்கு, அவர்கிட்ட சொல்லுவோமா?
ஆஃப் பண்ணச்சுன்னா ரீச் ஆச்சு.
உண்மையா இல்லையா?
என்ன ஆஃப் பண்ணு.
அது பிறவி நோய், ஒத்துக்கிறீங்களா? இந்த பிறவியில் அதை அனுபவிச்சுதான் ஆகணும் என்ற விதியுடைய நோய். இப்போ அந்த பொண்ணுக்கு செட்டில்மெண்ட்டை கொடுத்து புனிதமா ஒதுக்கி விட்டுறணும். இவனுக்கு வேற வாழ்க்கையை அமைச்சு தரணும். அவ்வளவுதான் உங்க மேட்ரு. அதே மாதிரி உனக்கு தொழிலை வளப்படுத்தி தரணும். இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணணும். வழிவகுத்து தரேன். கால் விட்டுருவோம், கால் விட்டுருவோம்.
என்ன பிரசாதம்? வாங்க பக்கத்துல நேராவது. இந்த இந்த வாய்தாவில உங்களுக்கு அடிச்சு தரணும் நீங்க விரும்புறீங்க, ஆனா அது எடுத்துக்கிட்டு போவோம். காமரி மிதனா பேசி உங்களை சக்சஸ் பண்ணி தரதுக்கு நான் துணை கொடுத்தா போதுங்களா? ஒருத்தன் கொஞ்சம் வில்லங்கம் பேசிக்கிட்டு இருக்கான், புரியுதா? அவன் மண்டையை திருப்பி தெளிவு பண்ணி தரேன். அடுத்த பொண்ணு என்கிட்ட கேட்காம நீ முடிக்க கூடாது, புரியுதா? எல்லாம் ஜெயிச்சு தரேன். அப்படி பக்கத்துல வா, பக்கத்துல வாமா, ஜெயிச்சு தரேன். மீனாட்சி இங்க வா, அப்படியே பார்த்து போங்க. மீனாட்சி, பண விஷயத்திலையும் சந்தேகம், பழக்க விஷயத்திலையும் சந்தேகம், நடைமுறை ஒழுக்கத்திலையும் சந்தேகம். இத்தனையும் இருக்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியாமலே உன்னை இவா டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால இவா திருந்தணுமா நீ திருந்தணுமான்னு முடிவு தெரியல. உண்மையா இல்லையா? இவன் திருந்தணுமா நீ திருந்தணுமான்னு முடிவு தெரியல. இதனால பிள்ளைங்களுடைய மனம் அமைதி குறைந்து வேதனைப்படுகிறது, அவங்களுடைய எதிர்காலமும் வேஸ்ட் ஆகும். அதனால இவ கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டா நீ கொஞ்சம் சந்தோஷமா உற்சாகமா பிள்ளைகளுக்கு உதவி செஞ்சுக்கலாம். அவ விட்டு கொடுக்கக்கூடிய மனசு இல்லாம உன்னை பிடியா பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கா, அது உனக்கு முடியல. உண்மையா இல்லையா? அப்படி உன்னை லூசா விட்டுட்டான்னு வச்சுக்கா, நீ எவாட்டியும் பழகிட்டனா என்ன செய்ய அப்படின்னு அவ நினைக்கான். உண்மையா இல்லையா? காலில் விட்டுட்டாடா செல்ல பிள்ளை இல்ல. உலகத்துல இதுதான்டா பிரச்சனையே. அதனால உன் மனசை நீ மாத்திக்கிட முடியுமா? மாத்திக்கிடலாம். மாத்திக்கிடாட்ட மாட்டிக்கிடுவேன். எதுடா வேணும் உனக்கு? மாத்திக்கிடுதியா மாட்டிக்கிடுதியா?
குடும்பம் நல்லா இருந்தா நான் எது வேணா செய்வேன்.
நீ மாத்திக்கிட்டனா உன் குடும்பம் நல்லா ஏத்தி. இன்னையில இருந்து உன் புருஷன் உனக்கு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நடக்க விடாம நான் காப்பாத்தா போதும்ல? வா, முடிஞ்சு தந்துட்டேன், நல்லா இருந்தேன். கூப்பிடு கருப்பசாமிய, வெட்டி மேல முடியா பிள்ளைக்கு கூப்பிடு. நம்ம கோயில் உள்ளவங்க ஒவ்வொரு டோஸ் உச்சாரம் போட்டுக்காங்க. சத்தம் குறையுது, சத்தம் குறையுது, ஒரு டோஸ் போட்டு கருப்பசாமிக்கு வெட்டி மாலை கொடுக்க. இன்னொரு பூச்சரம் கொடு. பூச்சரம் பூச்சரம் பூச்சரம். அடுத்து ஒரு பூமாலையை கொடு. நேராவது அப்படி ஏறு. நான் மாலை தந்து போட்டா அதுல நிறைய சக்தி உண்டு. இனிமேல் அவ சந்தேகப்படக்கூடிய நடக்கக்கூடாது. போடு பாப்பா ஒரு ஆம்பளை.
நல்லா இருங்க என் செல்வங்களே. உண்மை லட்ச லட்சமா பணம் சேரும், குடும்பம் அமைதியா சந்தோஷமா இருக்கும். போதுங்களா? இனிமே நீ அவன்கிட்ட சண்டை போடக்கூடாது. எது இருந்தாலும் நான் தான் பொறுப்பு உனக்கு. பிடிச்சுக்கா வாடா என் செல்லம். இந்த பேரை இன்ஜினியரா படிக்க வைடா. என்ன இந்த பொம்பளை பிள்ளைய பிடிஎஸ் டாக்டரா போடு. இந்த பூ குடுறா பிள்ளைக்கு தலையில வச்சுக்கா. பையே இந்தா நல்லா இருக்கு. ஆனந்தமா இருங்க மக்களே. எனக்கு என்ன வாங்கி தருவீங்க? சரக்கு வாங்கி தருவியாடா? நீ அடிக்க மாட்டலா? என்னைக்கு வாங்கி தருவீங்க? பௌர்ணமிக்கு வாங்கி தந்துருங்க. போயிட்டாங்க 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 போயிட்டாங்க.
நான் கலர் கொடுங்க ரெண்டு மணி ரெண்டு கலர்.
கருப்பசாமி. ஆமா ஆமா, யார் வந்திருக்கா? அங்க யார் இருக்கா? கிருஷ்ணகிரி.
அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்கம்மா.
என்ன கவனம் ஒரு பக்கம், மனசு ஒரு பக்கம் இருந்தா நான் சொல்றது உன் மண்டையில ஏறாது. என்ன மட்டும் தான் கரெக்டா கவனிக்கணும், என்ன மட்டும் தான் வணங்கணும். கால் விழுந்து வந்து உட்கார பார்ப்போம். நீங்க எல்லாம் போய் எங்க தள்ளி நின்னுங்க, உங்க வேர்த்து தடுக்குது போங்க.
அண்ணா தள்ளி போங்க.
இதுவரை உடைச்சு வச்சிருந்த பணம் எல்லாம் உன் கைவிட்டு போய் நீ ஏமாந்துட்டியா? உண்மையா? அதுல நண்பனை போல் பழகி தொழிலுக்குன்னு சிலர் உன் பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காங்க. நடந்துச்சா? இப்போ உனக்கு தொழிலும் இல்ல, பணமும் இல்ல, குடும்பத்துல நிம்மதி இல்லாம நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இப்ப இருக்கக்கூடிய கடனையும் தீர்க்கணும், அடுத்த கட்ட வருமானத்துக்கு வழியும் உனக்கு தரணும். இதான விஷயம். கால் விட்டுவா. ஒரு கேள்வி கேட்டுக்கானா, வேற என்ன வேணும் மகனே?
ஆமா, நீ போய் அங்க உட்காருமா.
என்ன கோயிலு என்ன கட்டி இருக்க? குளத்திலே நற்கனியும் முக்கனியும் சேர்ந்து தந்தாய், வெற்றி அடைவாயப்பா.